வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இந்திய கிரிக்கெட்டுக்கு இது ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கமா? இந்திய பேட்டிங் சென்சேஷன் ஸ்மிருதி மந்தானா கிரிக்கெட் உலகையே அதிர வைத்துள்ளார். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று டெல்லியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் அவர் ஐம்பது பந்துகளில் எந்தவொரு இந்திய வீரரையும், ஆண் அல்லது பெண், விட மிக வேகமாக ஒருநாள் சதமடித்து வரலாறு படைத்தார். இந்த அற்புதமான ஆட்டம் சாதனை புத்தகங்களை மீண்டும் எழுதியது மட்டுமல்லாமல், உலக அரங்கில் அவரது அபார திறமையையும் வெளிப்படுத்தியது. கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுருடன் அவரது கூட்டணி பார்ப்பதற்கே பிரமிப்பாக இருந்தது. இது நமது மகளிர் அணியின் பலத்தையும் திறமையையும் நிரூபிக்கிறது. அதிக அழுத்தமுள்ள இலக்கை துரத்தும் போது கிடைத்த இந்த அபார சாதனை நாடு முழுவதும் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
இந்த செய்தி அறிக்கையை விரிவாக அலசுவோம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று டெல்லியில் உள்ள அருண் ஜெட்லி ஸ்டேடியத்தில் இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தானா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரின் இறுதி ஒருநாள் போட்டியில் வரலாறு படைத்தார். பெண்கள் ஒருநாள் போட்டிகளின் வரலாற்றில் ஒருமுறை மட்டுமே எட்டப்பட்ட நாநூற்று பதிமூன்று ரன்கள் என்ற பிரம்மாண்டமான இலக்கை துரத்தும் போது மந்தானா ஆதிக்கம் செலுத்தும் தெளிவான நோக்கத்துடன் களமிறங்கினார். அவர் தனது அரை சதத்தை வெறும் இருபத்து மூன்று பந்துகளில் எட்டினார். இதுவே ஒரு சாதனை. ஆனால் அவர் அதோடு நிற்கவில்லை. பவர் ஹிட்டிங்கின் பிரமிக்க வைக்கும் காட்சியில் அவர் வெறும் ஐம்பது பந்துகளில் தனது சதத்தை நிறைவு செய்தார். இதன் மூலம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஐம்பத்திரண்டு பந்துகளில் சதமடித்து விராட் கோலி வைத்திருந்த எந்தவொரு இந்தியராலும் ஒருநாள் போட்டியில் அடிக்கப்பட்ட அதிவேக சதம் என்ற முந்தைய சாதனையை முறியடித்தார். இந்த சாதனை படைத்த செயல் ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல, மாறாக மந்தானாவின் தொடர்ச்சியான ஆட்டத்திறனின் பிரதிபலிப்பு. அவர் ஏற்கனவே அதே தொடரின் இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் ஒரு சதம் அடித்திருந்தார். இதனால் இது அவரது இரண்டாவது தொடர்ச்சியான சதமாக அமைந்தது. தனது வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக ஒருநாள் சதங்களை அடித்தார். இந்த சாதனையை இப்போது இங்கிலாந்தின் டாமி பியூமனுடன் பகிர்ந்து கொள்கிறார். மந்தானாவின் அறுபத்து மூன்று பந்துகளில் நூற்று இருபத்தைந்து ரன்கள் எடுத்த ஆட்டத்தில் பதினேழு பவுண்டரிகள் மற்றும் ஐந்து சிக்சர்கள் அடங்கும். இது அவரது ஆக்ரோஷமான பேட்டிங் பாணியை நிரூபிக்கிறது. அவரது அற்புதமான ஆட்டம் இந்தியாவிற்கு வெற்றியை பெற்று தர முடியாமல் போனாலும், வரவிருக்கும் உலக கோப்பைக்கு முன்னதாக ஒரு உலக தரம் வாய்ந்த வீரராகவும் இந்திய அணிக்கு ஒரு முக்கிய நபராகவும் அவரது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த செயல்பாடு அவருக்கு தனிப்பட்ட பெருமையை மட்டும் பெற்றுத்தரவில்லை, ஆனால் நாடு முழுவதும் பெண் கிரிக்கெட் வீராங்கனைகளின் புதிய தலைமுறைக்கு உத்வேகத்தையும் அளித்துள்ளது.